அனைவருக்கும் வணக்கம். Velmuruga veerakalai கூடத்திலிருந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏறி உட்காந்து மூஞ்சிலே பஞ்ச் பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணால் எப்படி தற்காத்து கொள்வது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரி, கீழே இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்துட்டு கம்மி, மேலே இருக்கிறவர் வெயிட் அதிகம். ரியல் ஃபைட்டில் இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு வெயிட் கேட்டகரியெல்லாம் வந்துட்டு டோர்னமெண்ட் மாதிரிலாம் போட மாட்டாங்க. அதனால தான் வெயிட் வந்துட்டு கம்மியாக உள்ளவங்க கீழே இருக்காங்க, இப்போ வெயிட் அதிகமாக உள்ளவங்க மேலே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அட்டாக் பண்ணுவாங்க. மேலே ஏறி உட்காந்தோடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பக்கவாட்டு உதை, அதாவது சவுக்கு கொடுக்கலாம். அடிச்சுட்டு டக்குன்னு பஞ்ச் பண்ணலாம். பஞ்ச் பண்ணுற ஸ்ட்ரீட் ஃபைட்டில் நம்ம வந்து அட்டாக் பண்ணலாம். இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஃபைட்டு முடித்தோன்னே சவுக்கு, அதாவது பக்கவாட்டு சவுக்கு, அதுக்கப்புறம் பஞ்சஸ் கொடுத்துட்டு கிளம்பலாம். சரியா? Thank you, நன்றி.